எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கன்னிராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூன்று துவங்கி இருபத்தி ஒன்பது வரை, மார்கழி மாதம் எட்டு முதல் பதினான்காம் தேதி வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்கள் மற்றும் ஒவ்வொரு நாளுக்கும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றி இந்த பதிவிலே விரிவாக காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு நேயர்களே, கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு குருவினுடைய அற்புத பார்வை இருக்கிறது. அந்த குரு பகவானுடைய வக்கரகதி பார்வையினுடைய சிறப்பு என்னவென்றால், இதுவரை நீங்கள் எது நடக்க வேண்டும் என்று நினைத்து எதிர்பார்த்து காத்திருந்து நடக்கவில்லையோ அது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் உங்களுடைய ராசியில கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால மிக அமைதியாக இருந்து பொறுமை, அதாவது பொறுமையோடு இருந்து படபடப்பு இருக்கக்கூடாது. உங்களுடைய குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை ஏதாவது பேசுகிறார்கள் என்றால் அந்த நிலையிலே உடனடியாக ஏதேனும் ஒரு எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்று இருந்தால் அங்கு படபடப்பு இருக்கும், நிம்மதி இழந்து விடக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். ஆகையினால் வாழ்க்கையிலே ஒரு அரை மணி நேரம் நிம்மதியோ சந்தோஷமோ குறைந்தாலும் கூட குறைந்தது தானே. ஆகையினால் அது இல்லாமல் அமைதியாக இருக்கும்போது சந்தோஷம் நிச்சயமாக இருக்கும். குழப்பங்கள் இருந்தால் உடனடியாக உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, அதாவது மனதிற்குள்ளேயே அந்த தெய்வத்தை நினைத்து சற்று பொறுமையாக இருக்கும்போது அந்த குழப்பம் உடனடியாக தீர்வதற்கு வழி இருக்கும். இல்லை என்றால் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களை கேட்டு குழப்பங்களை தீர்த்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதன், இந்த இரண்டும் ஒரு அற்புதம் என்னவென்றால் மன்னனுக்கு நிகரான உபயாட்சர யோகத்தை உங்களுக்கு தரக்கூடிய வாரமாக இது அமைகிறது. இந்த அற்புதம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் முயற்சிகளிலே எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே உங்களுடைய பேச்சிலே அறிவுபூர்வமான விஷயம் வெளிப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வார கடைசியில சற்று சாத்வீகமான முயற்சிகளை மட்டும் செய்வது, ஒரு படபடப்பு இல்லாமல், அதாவது ஒரு ஆத்திரத்தில் அறிவிழப்பார்கள் என்று சொல்வார்கள், கோபப்படாமல் இருப்பது, மனதை நிலை தடுமாறாமல் வைத்துக் கொள்வது என்பது உங்களுடைய முயற்சிகளில வெற்றியை தரும். பேச்சு பேச்சு சார்ந்த துறையில இருக்கிறீர்கள் என்றால் வாரத்தினுடைய கடைசியில சனி ஞாயிறுல கூடியவரை அமைதியாக இருந்து வினையாற்றுவது என்பது வெற்றிக்கான வாய்ப்பை தரும். அது மட்டுமல்ல, ராஜயோகம் என்பது இந்த குரு மற்றும் புதன், இந்த புதனுக்கு குருவினுடைய பார்வை. முக்கியமான விஷயம் என்னவென்றால் உங்களுடைய ராசிநாதன் புதன், ராசிக்கும் குரு பார்வை. உங்களுடைய ராசிநாதன் இருக்கக்கூடிய இடமான மூன்றாம் இடத்திற்கும் குருவினுடைய வக்கர குருவினுடைய பார்வை. ஆகையினால இந்த புதனினுடைய பூரண அருள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அறிவு சார்ந்த விஷயத்துல வெற்றி என்பது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அது மட்டுமல்ல, தொழில் சார்ந்த விஷயத்துல நிச்சயமான ஒரு ஏற்றம் என்பது இருக்கும். சற்று அலைச்சல்கள் கூடுதலாக இருப்பது போன்று இருந்தாலும் கூட வெற்றிக்கான வழி என்பது இருக்கிறது. ஆறாம் இடத்து அதிபதியான சனி பகவான் ஆறாம் இடத்திலேயே இருக்கக்கூடிய காரணத்தினால் அமைதியான மனநிலையோடு இருக்கும்போது சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. சனி பகவானை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இந்த வாரத்தில இரண்டு முக்கிய நிகழ்வுகள். ஒன்று சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் நிலையிலிருந்து ஆறுக்கு மாறுவார். சனி பகவான் சதயச்சனியாக இருப்பவர், அதாவது ராகுவின் சதய நட்சத்திரத்தில சதயச்சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் பூரட்டாதி நட்சத்திரத்திலே அவர் பயணப்படுவார். ஆகையினாலே சனி பகவானுடைய பூரண அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பில இருக்கக்கூடியது. தூக்கமின்மை, அதாவது நிச்சயமாக எந்த அளவிற்கு ஒரு உறக்கம் தேவையோ அந்த அளவிற்கு உறக்கம், குறைந்தபட்சம் ஒரு ஏழு அல்லது எட்டு மணி நேரம் ஒரு நாளிற்கு உறக்கம் என்பது நிச்சயமாக தேவை. உங்களுடைய ராசியிலேயே இருக்கக்கூடிய கேதுவின் காரணமாக ஏதேனும் சிந்தனைகள் உங்களுக்கு தோன்றிக் கொண்டே இருக்கலாம். அந்த சிந்தனைகளிலிருந்து நற்சிந்தனைகளாக இருக்கும்போது அது வெற்றியை தரும். தேவையற்ற மனக்குழப்பமாக இருந்தால் தூக்கத்தை நிம்மதியை கெடுக்கும். இதிலிருந்து எப்படி இதற்கு பரிகாரம் இருக்கிறதா என்றால் விநாயகர் வழிபாடு நல்ல அருளை தரும். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு அதிகபட்சம் நிவேதனம் எல்லாம் கூட தேவையில்லை. சாதாரணமாக அருகம்புல் பறித்து வைத்து வேண்டுதல் செய்யும் போது வெற்றிக்கான வழி நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும். ஏழில் ராகு, வாழ்க்கை துணை உங்களோடு சிறு சிறு சண்டைகள் செய்வதற்கான, ஏதேனும் ஒரு முரண்பாடுகள் ஏற்பட்டு விடுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக அமைவதாக இருக்கிறது. அதிலே சற்று நீங்கள் கவனமாக இருந்து விட்டு கொடுத்து செல்லும் போது வெற்றி என்பது உங்களுக்கு இருக்கும். இந்த வீணை யோகம் இந்த வாரத்திலும் அமைகிறது வார துவக்கத்திலே. அதனால் அதனால் ஏற்படக்கூடிய செழிப்பு எப்படி வருகிறதோ அப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும். வரக்கூடிய வாய்ப்பை பிரகாசமாக மாற்றிக்கொள்வது. ஏனென்றால் வீணை யோகம் என்பது பிரகாசமாக அமைகிறது வாரத்தினுடைய துவக்கத்திலே. வாரத்தினுடைய கடைசியிலே அது அப்படியே டேப்பர் ஆவது போன்று, அதாவது பேச்சை குறைக்க வேண்டும். வார ஆரம்பத்திலும் கூட எந்த ரகசியங்களும் வெளியிடாமல் இருப்பது வெற்றியை தரும். ராசியில் கேது உங்களுக்கு அற்புதங்களை செய்யக்கூடிய வாரமாக இது அமைகிறது. புதன் மூன்றிலே குரு பார்வை, ஆகையினால இளையோருக்கு உங்களால் ஆதாயம், இளையோர் வழியில் உங்களுக்கு ஆதாயம். நாலில் சூரியன் இருக்கக்கூடிய காரணத்தினால் தாய் அல்லது உங்களுடைய இல்லத்திலே தாய்க்கு நிகராக இருக்கக்கூடியவர்களுடைய உடல்நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை தேவை. குழந்தைகளுக்கு குழந்தைகள் வழியில நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. கொடுத்த கடன் என்பது வசூலாகக்கூடிய அமைப்பு என்பது இந்த வாரத்தில் இருக்கிறது.
தினந்தோறும் பிரதோஷ நேரத்திலே, அதாவது மாலை நாலரை முதல் ஆறு மணிக்குள் சிவ வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு தரும். திடீர் யோகங்களை தரும், எதிர்பாராத வெற்றிகளை கூட தரும். பிரதோஷ நாட்களிலே மாலை வேளையிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று நந்தி தேவனுடைய அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பார்த்து சிவனை வழிபட்டு அம்பாளை வழிபடுவது என்பது பிரச்சனைகளிலிருந்து உங்களை மீட்டு மிகப்பெரிய ஒரு அற்புத ஒரு நல்ல ஒரு அருளை, அற்புத அருள் என்றால் திடீர் யோகங்களை எல்லாம் தரக்கூடிய அமைப்பை தரும். உழைத்த உழைப்பிற்கு பலனில்லை என்றிருந்த வருத்தம் என்பது முற்றிலுமாக அகலக்கூடிய அமைப்பை தரும். இந்த வாரத்தில் இந்த இருபத்தி ஏழு பன்னிரெண்டில் சனி பகவான் ராகுவின் நட்சத்திரத்திலே, அதாவது சதய நட்சத்திரத்திலே சதயச்சனியாக இருந்தவர். இது முதற்கொண்டு அந்த இருபத்தி ஏழு பன்னிரெண்டு முதற்கொண்டு அவர் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படுவார். வீட்டிலே இதுவரை தடை தாமதமாக இருந்த சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படக்கூடிய நிலையிலே சனி பகவான் உங்கள் வீட்டிலே செல்வத்தை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வீடு வாகனங்கள் எல்லாம் சற்று பராமரிப்பு செலவு அதிகரித்தாலும் கூட அவையெல்லாம் உங்களுக்கு ஒரு மேம்பட்ட ஒரு லக்ஸரியஸ் வாழ்க்கையை மற்றவர்களை விட சற்று மேம்பட்ட நிலையில் நீங்கள் இருக்கக்கூடிய அமைப்பை அது தரும். சற்று செலவுதான் இருக்கும், இருந்தாலும் அந்த வெற்றிக்கான வழி இருக்கும். கோயில் போன்ற விஷயங்களிலே நீங்கள் ஈடுபாடு கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆன்மீக விஷயத்திற்கு பணம் தந்து உதவக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இல்லத்தரசிகளாக இருப்பவர்களுக்கு அந்த இல்லறம் என்பது இனிக்கும். குழந்தைகள் நீங்கள் நினைத்ததை விட அதிகப்படியாக உங்களுக்கு அற்புதமாக பொறுப்போடு இருந்து உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார்கள். இளையோருக்கு ஆதாயம் உண்டு. முதியோர் மூலமாகவும் உங்களுக்கு வாழ்க்கையிலே உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. தந்தை வழி அனுகூலங்களும் இருக்கும். நிலம் வீடு வாங்கக்கூடிய அமைப்பிலிருந்து முயற்சி செய்யும் போது அதிலும் வெற்றியை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. குரு ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் சாதாரணமாக உடற்பயிற்சி போன்ற விஷயங்களிலே ஈடுபடுவீர்கள். இப்போது சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. இந்த வாரத்தில் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள் உங்களுக்கு சற்று கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கும். செவ்வாய்க்கிழமைகளிலே ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். எனது அன்பு நேயர்களே, இருபத்தி மூன்று டிசம்பர் துவங்கி, அதாவது திங்கட்கிழமை துவங்கி இருபத்தி ஒன்பது டிசம்பர் ஞாயிறு வரை முடியக்கூடிய இந்த வாரத்திலே இது கலிகாலம் குரோதி வருடம் மார்கழி எட்டு முதல் மார்கழி பதினாலு வரை அமைகிறது. சந்திரன் இந்த மூ வாரத்திலே மூன்று நிலைகளிலே இருந்து பலன் தருவார். சந்திரன் இருக்கக்கூடிய நிலை என்று பார்க்கும்போது கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய திங்கள் மற்றும் செவ்வாய். எந்த ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என்றாலும் ஒரு நல்ல ஒரு ஆலோசனை அல்லது உங்களுக்குள் ஒரு ஆலோசனை செய்து பேசுவது, அல்லது பொதுவாகவே ஒரு ஆலோசகர் உங்களுடைய குடும்ப மூத்தோர்கள் அல்லது நீங்கள் எதை ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அது சார்ந்த வல்லுநர்களிடம் கேட்டு ஒரு வேலையை செய்வது என்பது வெற்றியை தரக்கூடியதாக அமையும். குரு ரிஷபத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறார். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்ற ஆட்சி. விருச்சிக ராசி உங்களுக்கு எந்த பாகமாக அமைகிறதோ அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சனியும் செவ்வாயும் சஷ்ட அஷ்டகம், செவ்வாய் நீச்சம் வக்ரம் ஆகையினாலே கோபதாபங்களுக்கு நிச்சயமாக எந்த ராசிக்காரர்களும் இடமே கொடுக்கக்கூடாது. இதுதான் இதனுடைய பொதுவாக ஒரு பண்பாக அமைகிறது. மேலும் உங்களுடைய இல்லத்திலே கும்பம், மீனம், மேஷம் ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த வாரத்திலே அவர்களுக்கு சந்திரன் சந்திராஷ்டகம் அடையக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. ஆகையினால் அவர்களோடு முரண்படாமல் அவர்களுக்கு ஏதேனும் மன வருத்தம் ஏற்படாத நிலையிலும் அல்லது அப்படி ஒரு முரண் ஏற்பட்டாலும் அனுசரித்து செல்வதும் அனுசரித்து செல்வதும் சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தில் இருபத்தி மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி எட்டு திங்கட்கிழமை ஐந்து எட்டு பி எம் வரை அஷ்டமியாக இருக்கிறது. அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரம் ஒன்பது ஒன்பது ஏஎம் காலை வரை. பிறகு அஸ்தம். நாள் முழுவதும் அறுபது நாழிகைகளும் சித்தயோகமாக அமைகிறது திங்கட்கிழமையில. இது தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறது. சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். காரணம், இந்த அஷ்டமிக்கு சங்கராஷ்டமி என்று பெயர். ஏனென்றால் சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. அஷ்டகா என்று கேலண்டர், தினசரி கேலண்டரில் போட்டிருக்கும். காலபைரவருக்கான வழிபாடுகள் குறிப்பாக காசியிலே மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய அமைப்பு என்பது இந்த நாளிலே இருக்கும். காசியில் கலங்காது காத்தருளும் காலபைரவர் வழிபாடு சிறப்பு தரும். அந்த காசியில் சென்று வழிபட முடியுமா? ஆகையினால் வழிபடுவதற்கு வாய்ப்பில்லை என்றால் உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களிலே இருக்கக்கூடிய பைரவர், கால பைரவர், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு கூட மிகப்பெரிய அற்புதங்களை உங்களுக்கு செய்யும். தங்கு தடையற்ற தைரியத்தை தந்து வெற்றிக்கான வழியை தரும். நல்ல விஷயங்களிலே தைரியத்தை ஏற்படுத்தி தந்துவிடும். இது தனிய நாள் ஆகையினாலே திங்கட்கிழமை அன்று சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக குரோதி வருடம் மார்கழி ஒன்பது செவ்வாய்க்கிழமை டிசம்பர் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஏழு ஐம்பத்தி இரண்டு பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் நண்பகல் பன்னிரெண்டு பதினேழு பி எம் வரை, அதன் பிறகு சித்திரை. நாள் முழுவதும் சித்தயோகம். கரிநாள். இது அன்வஷ்டகா என்று போடப்பட்டிருக்கும். அதாவது முன்னோர்களுக்கான வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பத்து புதன்கிழமை டிசம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து இருபத்தி ஒன்பது பி எம் வரை இன்று தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மூன்று இருபத்தி இரண்டு பி எம் வரை, அதன் பிறகு சுவாதி.
இந்த புதன்கிழமையும் தசமியும் இணைந்து வரும்போது மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? தசமி என்றாலே வெற்றி, அதனால்தான் விஜயதசமி என்று நாம் கொண்டாடுவோம். புதன்கிழமையோடு இணையும் போது இந்த தசமி என்பது வெற்றி மற்றும் நிலைத்தன்மையை தரும். இந்த நாளிலே செய்யக்கூடிய அமைப்பு என்பது வெற்றியை தரும், நீண்ட நெடுங்காலங்களுக்கு நிலைத்து பயன் தரக்கூடிய நல்ல அனுகூல பயனை தரக்கூடிய அமைப்பை இது தரும். ஆகையினாலே எது உங்களுக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த செயல்களை செய்யுங்கள். குறிப்பாக வரன் பார்க்க, பெண் பார்க்க, பெயர் வைக்க, புதிய வாகனங்கள் வாங்க, புதிய வீடு வாங்க, அதற்கான ஏற்பாடுகளை செய்ய இது அற்புதமான நாளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது, சுப நாளாக அமைகிறது. இது இந்த அதாவது மார்கழியில இந்த சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளிலே பார்க்கும்போது ஒரு சிறப்பு, மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால் சக்கரத்தாழ்வார் வழிபாடு என்பது நன்மைகளை தரும். சுதர்சன ஹோமம் செய்வது, சுதர்சன பூஜை செய்வது என்பது செல்வ வளத்தை உங்களுக்கு இல்லத்திலே கூட்டி தரும், அதிகம் ஏற்படுத்தி தரும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பதினொன்று வியாழக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பன்னிரெண்டு நாற்பத்தி நாலு ஏஎம் வரை, அதாவது நள்ளிரவு வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. சுவாதி நட்சத்திரம் மாலை ஆறு ஒன்பது பி எம் வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பிறகு விசாகம். வியாழக்கிழமை அன்று ஏகாதசி வருவது என்பது ஒரு மிக மிக சிறப்பு. பெருமாள் வழிபாட்டிலே வியாழக்கிழமை மிக நன்று. திருப்பதி சென்று வருகிறீர்கள் என்றால் வியாழக்கிழமையிலே சென்று பார்க்கும்போது அந்த பெருமாளினுடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனால் மற்ற நாள்களில் கிடைக்காதா என்றல்ல, அதிலே ஒரு விசேஷம் இருக்கிறது என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அந்த அலங்காரங்களிலும் வித்தியாசம் இருக்கும். இந்த வியாழக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த ஏகாதசி என்பது ஒரு உயிரோட்டம் உள்ளதாக அமையும். அதனால்தான் இதற்கு ஜீவவார ஏகாதசி என்று சொல்வார்கள். நாள் முழுவதும் அமிர்த யோகமாக அமைகிறது. கரிநாள் சுபகாரியங்களை கரிநாள் என்றாலே தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் கரிநாள் தோஷம் என்பது காலை சுமார் ஏழு மணி வரை மட்டுமே இருக்கிறது. விரதமிருந்து பெருமாள் வழிபாடு என்பது மிக சிறப்புகளை தரும், செல்வ வளம் தரும், தொழில் வளம். இந்த நாளிலே நீங்கள் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது தொழில் வளம் நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். குறைந்தபட்சம் ஒரு வேளை உணவையாவது தவிர்த்து மாலை வேளையிலே அருகிலே, இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில் இருந்தால் சென்று வழிபட்டு வந்து உணவை அருந்துவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு இரண்டு இருபத்தி ஆறு ஏஎம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. விசாகம் நட்சத்திரம் இரவு எட்டு இருபத்தி எட்டு வரை, அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். காஞ்சி பரமகுரு ஆராதனை, அதாவது குரு வழிபாட்டிற்கு இது ஏற்ற ஒரு அமைப்பு, ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். குரு தோஷம் இருக்கிறது, ஏதேனும் சொல்லிக் கொடுத்தாலும் புரியவில்லை என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஞாபக சக்தி குறைபாடு அல்லது சரியான குரு அமையாது இருப்பதே மகர ராசி போன்ற ராசிக்காரர்களுக்கு, கும்பராசிக்கார ராசி போன்றவர்களுக்கெல்லாம் குரு அமைவு என்பது சரியாக இல்லாததுனாலே சிக்கல் இருக்கும். அல்லது குருவினுடைய பேச்சை கேட்காமல் சென்று பிரச்சனை ஏற்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு இது போன்ற நாட்களிலே குரு வழிபாடு செய்வது சிறப்பு தரும். குறிப்பாக காஞ்சி பரமகுரு அவருடைய ஆராதனை நடைபெறும். அகண்ட துவாதசி பெருமாள் வழிபாடு தரிசனம், பெருமாளுக்கு தீப தூப வழிபாடு படையல் செய்து வணங்குவது. குறிப்பாக இந்த நாளிலே, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று காலை ஏழு மணி பத்து நிமிடத்திற்கு பெருமாளுக்கான வழிபாடு, அதற்கான படையல் எல்லாம் வைத்து கற்பூர தீபம், தீப தூப ஆரத்தி காட்டி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த நேரத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அது மிக சிறப்பான நேரமாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பதிமூன்று சனிக்கிழமை டிசம்பர் இருபத்தி எட்டு இரவு மூன்று முப்பத்தி இரண்டு ஏ எம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. அனுஷ நட்சத்திரம் இரவு பத்து பதிமூன்று வரை, பிறகு கேட்டை. மிக மிக சிறப்பான நாள். சனிதோஷம், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி அல்லது ஜாதகத்திலே சனி சரியாக அமையவில்லை, அர்த்தாஷ்டம சனி போன்ற நிலைகளிலே கண்டக சனி என்று சனி பகவான் பீடித்திருந்து பிரச்சனைகளை தரக்கூடிய நிலை என்றால் அந்த ஜாதகர்கள் இந்த நாளிலே சிவ வழிபாடு செய்வது அல்லது இல்லங்களுக்கு அருகிலே இருந்து சனி பகவானுடைய சந்நிதிகள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும், ஒரு முக்தியை தரும், பிரச்சனைகளிலிருந்து ஒரு முக்தியை, விமோசனத்தை தரும். சனியும் அனுஷமும் மற்றும் சனிக்கிழமையும் இது மிக அற்புதம். ஏனென்றால் சனியினுடைய நட்சத்திரம் அனுஷம் சனிக்கிழமையிலே வருவது மிக சிறப்பு. மேலும் இது பிரதோஷம், மேலும் ஒரு சிறப்பு சனி பிரதோஷம். இந்த நாளிலே பிரதோஷ வேளையிலே சனிக்கிழமை மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை முதலில் நந்தி பகவானுக்கான அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் கண்டு அதிலே பங்கேற்று, அதன் பின்பு நந்திகளின் இரு கொம்புகளின் வழியாக சிவனை தரிசித்து அம்பாலையும் தரிசிப்பதன் மூலமாக சகலவித தோஷங்களும் போகும் என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அது உங்களுக்கு மிகப்பெரிய கடாட்சத்தை, நல்ல ஒரு நிலையை, அனுகூலத்தை தரும். இந்த நாள், அதாவது சனிக்கிழமை, அந்த நாள் இரவு நள்ளிரவு பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து நிமிடத்திலே சூரியனானவர் பூராடம் நட்சத்திரத்திற்கு செல்வார். எப்போதுமே நம்முடைய ஜோதிட இந்த சாஸ்திரத்திலே பார்க்கும்போது மழை பற்றிய விஷயங்களை பல விஷயம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய நிலை என்ன என்று தெரியும். அதே போல் பூராடம் நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய வருங்கால மழை எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிவதற்கான குறிப்புகள் இருக்கிறது. அதாவது சனிக்கிழமை இரவு பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து முதல் பூராடம் நட்சத்திரத்திற்குள் சூரியன் சென்றது முதல் இந்த வானம் என்பது மழை பெய்ய பெய்யக்கூடிய அமைப்பென்றால் மேகங்கள் வேண்டும். மேகங்கள் அங்கு சேர வேண்டும் என்றால் அந்த மேகங்கள் எல்லாம் கூட வேண்டும். அதனால் மேகம் கருத்தரிக்க வேண்டும் என்றால் அந்த கர்ப்போட்ட காலம் என்பது ஏற்படுகிறது.
மார்கழி மாதம் பதிமூன்று இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இரவு பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து முதல் இந்த கர்ப்போட்டம் துவங்கி ஜனவரி பத்து வரை இந்த பதிமூன்று நாள் கர்ப்போட்டம். இந்த நாளில மிகப்பெரிய மழையை கண்டோம் என்றால் அடுத்த வருடத்திலே மழையானது செழிப்பை தராத மழையாக இருக்கும். மழை இல்லாமல் லேசான தூறல் மட்டும்தான் இருக்கிறது, பெருமழையெல்லாம் இல்லை, வெள்ளமெல்லாம் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த கர்ப்போட்ட காலத்தில் அந்த மழை, அந்த சேரக்கூடிய அந்த மேகம் என்பது வருடம் முழுக்க அருமையான பலன் தரும் என்பது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயமாகினால இது கர்ப்போட்டம் துவங்கக்கூடிய நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பதினாலு ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஒன்பது நாலு மணி ஒரு நிமிடம் ஃபோர் ஒன் ஏஎம் வரை சதுர்த்தசி, பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் பதினொன்று இருபத்தி ரெண்டு பி எம் வரை, பிறகு மூலம். இந்த நாளில மரண யோகமாக இருக்கிறது. மாத சிவராத்திரி சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். விரதமிருந்து சிவ வழிபாடு என்பது பிரச்சனைகளிலிருந்து உங்களை நீக்கி அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.